காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்க்க போகிறது அது இது இது சீசன் 3 எபிசோடு 18. இதில் வந்து 3 பேர் பார்ட்டிசிபேட்டு. யாருன்னா கோமதி, ஃபரீனா, அன்சிதா. ஃபஸ்ட்டு வந்து குரூப்பில் டூப் டாஸ்க்கு வந்தாங்க. மதுரை முத்து சார் வந்தார் எப்பவும் போல். ட்ரம்ஸ் வாசிக்கிறது இது யார் வந்து ஒருத்தர் வந்து டூப் ட்ரம்மு, மற்ற 2 பேரும் நார்மலாக அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கிறத டாஸ்க்கு. இதில் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பஸ்ஸர் அடித்ததில் ஃபஸ்ட்டு வந்து ஃபரீனா வந்து பின்னு சொன்னாங்க. பி தான் ஒரிஜினல் இது. அவங்க 1000 பாயிண்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது அன்சிதா சி ஃபஸ்ட்டு சொன்னாங்க, அதுக்கு ஒரு 100 பாயிண்ட் லெஸ் ஆச்சு. அடுத்தது வந்து பி சொல்லி அதில் 100 பாயிண்ட் மட்டும் லெஸ் பண்ணி அவங்க தான் பேட்டில் வின் பண்ணாங்க. இவங்க 2 பேருமே வின் பண்ணிட்டாங்க மேக்ஸ். அடுத்தது இவங்க கோமதி பிரியா என்ன பண்ணிட்டாங்க, எடுத்த பேட்டில் சி, அது இது இல்லாமல் அவங்களும் சீலியாக தான் காமனாக இருந்தாங்க. அதனால் 200 பாயிண்ட் லெஸ் ஆகி 800 பாயிண்டில் இருந்தாங்க.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மளை பார்த்துக்குவான்.
ரெண்டாவது ரவுண்டு மாற்றி யோசி. மாற்றி யோசியில் என்னென்னா இங்கிலீஷ் பேசக்கூடாது, ப்ளஸ் வந்து ஒரு வார்த்தையில் முடிக்கக்கூடாது, ஒரே 3 டைம் வந்து ஒரே வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து அந்த டாஸ்க்கு. அதனால் இது நல்லாவே சூப்பராகவும் போச்சு. இதில் ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணது வந்து இவங்க அன்சிதா வந்தாங்க. அவங்க பேட்டில் இது பண்ணிட்டாங்க, டப்புன்னு கொஞ்சம் இதுலேயே இது பண்ணிட்டாங்க. அடுத்து ஃபெரினா வந்தாங்க. ஃபெரினா கொஞ்சம் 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 பேசினாங்க. கோமதி பிரியா வந்தவுடனே இதாகிட்டாங்க. அதனால் இதில் வந்து ரொம்ப டாஸ்க் க்ளீனாக இது பண்ணது பார்த்தீங்கன்னா கோமதி இதுதான். இவங்க வந்து காமனாக இது பண்ணனால இவங்களுக்கு 900 பாயிண்ட்ஸு, இவங்களுக்கு கீழே இருந்த இவங்களுக்கு வந்து 800 பாயிண்ட்ஸு, அவங்களுக்கு வந்து 600 பாயிண்ட்ஸ் வந்தது. அடுத்து சிரிச்சா போச்சு. இதில் சிரிச்சா போச்சில் வந்து கொஞ்சம் என்ட்ரன்ஸ் வந்தவுடனே அன்சிதா சிரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு 300 பாயிண்ட் போயிடுச்சு. அதுக்கடுத்து ஃபரீனா கொஞ்சம் நேரம் இருந்தாங்க. கோமதி பிரியாவும் கொஞ்சம் நேரம் தாக்கு பிடிச்சாங்க. ஆனால் கோமதி பிரியா ஃபஸ்ட்டே அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபரீனா தான் இருந்தாங்க. அவங்க 900 பாயிண்ட்ஸில் இது பண்ணாங்க. அவங்க தான் லீடிங்கில் இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த பாயிண்ட்டும் குறைக்கல.
நமக்கு தான் தெரியல. நம்புங்க. Thanks. வரேன்.
சிங்கிந்த ரெயின் ராமர் வந்தார். அந்த பாட்டு கண்டுபிடிக்கிறது தான் டாஸ்க்கு. அதுவுமே சூப்பராக நல்லாவும் போச்சு. அந்த பாட்டு மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிட்டாங்க ஃபரீனா. அதனால் இது டோட்டலாக ஓவராலாக ரிவ்யூ பார்க்கும்போது வின் பண்ணதே வந்து ஃபரீனா தான் வின் பண்ணாங்க. 4 லட்சத்துக்கு உண்டான ரவுண்டுக்கு உள்ளே போனாங்க. இதில் வந்து அந்த 3 இதில் ஒவ்வொன்று இருக்கும். ஒன்றில் வந்து இது இருக்கும், ஒன்றில் புதிர் சொல்கிறது, ஒன்றில் திருடன், ஒன்றில் வந்து பொன்மகள். இதில் கரெக்டாக அவங்க என்ன பி சூஸ் பண்ணாங்க. பி தான் பொன்மகள் இருந்தாங்க. 4 லட்சத்து வின் பண்ணாங்க. இந்த எபிசோடும் நல்லா போச்சு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ரிவ்யூவை. மறக்காமல் thank you. Subscribe, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.